அந்த ஏழு அடையாளம் என்ன அப்படின்னா, ஒன்றாவது, அதாவது நல்லவர்கள் கெட்டவர்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்தே சொல்கிறேன். நல்ல ரூஹு பிரிகிறது நல்ல நல்லவர்களுடைய அடையாளம், தீயவர்களுடைய அடையாளம். இதை நம்ம ரெண்டையும் ஒரே இதாக சொல்கிறேன், நீங்கள் பிரித்து எழுதிக்கணும். ஒன்றாவது, நல்லவர்களுக்கு முகம் பிரகாசமாக இருக்கும். முகம் பிரகாசமாக இருக்கும். ஆப்போசிட்ல உள்ளவங்களுக்கு முகம் கடுப்பாக இருக்கும், கடுகடுப்பாக, அதாவது கோபமான நிலையில இருக்கும் அவங்க முகம். இரண்டாவது, மூச்சு காற்று குளிர்ச்சியாக இருக்கும். மூச்சு காற்று குளிர்ச்சியாக இருக்கும். ஆப்போசிட்ல உள்ளவங்களுக்கு சூடாக இருக்கும். மூணாவது எழுதியாச்சாமா? மூணாவது, நெஞ்சு துடிப்பு மிக லேசாக இருக்கும். நல்லவர்களுடைய அடையாளமா நெஞ்சு துடிப்பு மிக லேசாக இருக்கும். ஆப்போசிட்ல உள்ளவங்களுக்கு படபடப்பாக இருக்கும். எழுதியாச்சா? நாலாவது, புருவம் இரண்டும் நெருங்கி இருக்கும். புருவம் இரண்டும் நெருங்கி இருக்கும். ஆப்போசிட்ல உள்ளவங்களுக்கு விலகி இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு விளக்க வேணும்டா சொல்லுவோம், இல்லாட்டி அப்படி விட்டுருவோம். சரியா? விலகி இருக்கும். ஐந்தாவது, காது மடல் மடிந்து இருக்கும். நீங்க எழுதுங்க, நான் விளக்க வேண்டாம் சொல்லுவேன். காது மடல் மடிந்து இருக்கும். ஆப்போசிட்ல உள்ளவங்களுக்கும் மடிந்து இருக்கும். ஆப்போசிட்ல உள்ளவங்களுக்கும் மடிந்து தான் இருக்கும். எத்தனாவது இப்ப எழுத போறீங்க? ஆறாவது. எழுதிட்டீங்களா எல்லாரும்? ஆறாவது, நெற்றியில் வியர்வை, நெற்றியில் வியர்வை ஏற்பட்டிருக்கும். ஆப்போசிட்ல நெற்றி காய்ந்து இருக்கும். ஏழாவது, களிமாவை நாவு மொழிந்து கொண்டே இருக்கும். ஆப்போசிட்ல மறந்து இருக்கும். நவுசுபில்லாஹி மின்ஹா.
எழுதியாச்சா? இதுக்கு விளக்க வேணுமா இல்லை உங்களுக்கு புரியுதா? எத்தனை பேர் வேணுங்கிறீங்க? எல்லாருமே வேணுங்கிறீங்களா? இடது கையை தூக்குனவங்களுக்கெல்லாம் மா மார்க்கு கிடையாது, வலது கையை தூக்குனவங்களுக்கெல்லாம் மார்க். வேம் வேம் தூக்கிருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ ஒன்னாவது என்னன்னா முகம் பிரகாசமாக இருக்கும். ஒரு மனிதர் மரணிக்க போகும்போது நல்லவங்களுக்கும் சரி கெட்டவங்களுக்கும் சரி அவங்க இருக்கிற இடத்த அல்லாஹ் காமிச்சு தான் ரூஹ வாங்குவான். நம்ம எங்கே போய் இருக்க போறோமோ அந்த இடத்த காட்டிடுவான் அல்லாஹ். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு இடம் தெரிஞ்சு போய் அந்த இடத்துல போய் வீடு வீட்டுக்கு போகிறோம், ஒரு வீடு அமைக்கிறோம், தெரிஞ்சவங்களாம் அந்த இடத்துல இருக்காங்க, அவனுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான், நம்ம நம்ம இருக்கக்கூடிய இடத்த காட்டுவான். காட்டும் போது நல்லவர்களுக்கு அவங்க இருக்கிற இடம் எப்படி இருக்கும்? பூஞ்சோலையாக தானே காட்டுவான். அதை பார்த்த உடனே சந்தோஷம் வருமா வராதா? இது என்ன துனியா, இங்கே போனால் நம்ம எப்படி இருக்கலாம் அப்படின்னு அதை நினை முகத்தை பார்த்து என்ன முகம் என்ன செய்யும்? இப்போ வந்து எல்லாரும் நீ எல்லாரும் நூறு மார்க் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உஸ்தாத் ஒன்றா கொடுக்குறாங்கன்னு வைங்க, முகம்லாம் எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அதே மாதிரி பிரகாசமா இருக்கும். அவங்களுக்கு இருக்க ஆப்போசிட்ல உள்ளவங்களுக்கு இடம் காட்டப்படும், நல்லா பாதுகாக்கணும் இல்லையா? அந்த இடத்த பார்த்ததுக்கு பிறகு அவங்களுக்கு எப்படி இருக்கும்? முகம் கடுமையா தானே இருக்கும். அப்ப அந்த ரெண்டா ஆப்போசிட். மூ ரெண்டாவது மூச்சு காற்று குளிர்ச்சியாக இருக்கும். இப்ப நம்மளுடைய மூச்சு அல்ஹம்துலில்லாஹ் நாக்கை நீட்டிக்கிட்டு மூச்சு விட முடியாது தெரியுமா? நீங்க முயற்சி பண்ணி பார்க்குறீங்களா? நாக்கு நேத்து தப்பு இல்லை, நாக்கு வெளியே வந்துட்டா மூச்சு வராது. சாப்பிடும்போது மூச்சு வராது. இப்ப நான் பேசும்போது மூக்குல மூச்சு வராது. நான் இப்ப பேசுறேன் உங்கள்கிட்ட, நான் வந்து பெரிய அறி அறிவாளிலாம் கிடையாது, உங்களை மாதிரி படிச்சவளும் கிடையாது. நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. இப்ப பேசிக்கிட்டு இருக்கும்போது, இப்ப நான் பேசுறேன், மூக்குல மூச்சு வராது. என் மூச்சு எல்லாம் எதுல வருது? இந்த ஆயில வருது, பேச்சா வருது. இப்ப நம்ம பேச்சை நிறுத்திட்டு நான் என்ன செய்யறேன், ஒரு மாதிரி தவிப்பா இருக்கும், அது உங்களுக்கே தெரியாது. நான் இழுத்து மூக்குல விட்டுட்டு திருப்பி பேசுவேன். அதிகமா பேசக்கூடியவர்கள் அல்லாஹ் தாலா அப்படித்தான் நம்மளுக்கு மூச்சை வச்சிருக்கான். இப்ப இந்த மூச்சு வெளியேறும் போது அல்லாஹ் தாலா என்ன செய்வானா, ஒரு குளிர்ச்சியை கொடுப்பானா நல்லவர்களுக்கு. நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப ரசிச்ச ஒரு விஷயம் சொல்லலாமா? ஒரு பெரியவங்க முடியாம இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்கள கடைசி கட்டத்துல தான் நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பே எனக்கு கிடைச்சிச்சு. போனேன், அவங்கள பார்த்தேன். பார்த்த அந்த நேரத்துல அவங்க மௌத்தாக போறாங்கன்னு எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் உள்ள உணர்வு எனக்கு சொல்லுது, அல்லாஹ்வுடைய நாட்டம். அப்போ அவங்கள படுக்க வைக்கிறேன். நிறைய விஷயங்கள் அவங்க சொன்னதெல்லாம் நிறைய விஷயங்கள். அப்படி படுக்க வைக்கிறேன். படுக்க அவங்கள உட்காந்துருந்தவங்கள படுங்க, அவங்க ரூப பெரிய அந்த இது இருக்குன்னு அப்படி சிரிச்சுக்கிட்டே இது பண்ணாங்க. இப்படி குனிஞ்சு இப்ப அந்த பிருவம் ரெண்டும் நெருங்கி இருக்கும் அப்படின்னு சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிருவத்துக்கு நடு மத்தி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல, இந்த இடம் தான் சிராத்துல் முஸ்தகிம் பாலமே. அல்ல நாளைக்கு சிராத்துல் முஸ்தகிம் பாலம் போடுவேன் இல்லையா, அதுக்கு உதாரணம் தான் இந்த பிருவம். தலையில வளரக்கூடிய முடிய அல்ல பிருவத்துல வளர விடாம காப்பாத்தி வச்சிருக்கானே. தலையில வளர்றது மாதிரி பிருவத்துல வளர்ந்தா நம்ம மூஞ்சி தெரியுமா? நோஸ் பீஸ் தேவை இருக்காதுல்ல, பார்க்க நல்லா இருக்காது. பார்க்க நல்லா இருக்குமா? ஏன் அல்லாவால வளர வைக்க முடியாதா? அப்ப நம்மளுக்கு அல்ல அந்த புருவத்தை எவ்வளவு அழகா அமைச்சு கொடுத்துருக்கான். அது பிருவம் இல்லாம இருந்தா கண்ணுல வந்து எல்லா தண்ணியும் விழுகும், தூசி போடும், எல்லாம் செய்யும். அந்த கண்ணுக்கு ஒரு பாதுகாப்புக்கு ஒரு மேடை மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த பிருவம் நம்ம ஒரு வந்து அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ்னு சொல்லும் போது நம்மளுக்கு பிருவம் மேலே போகும், உயர உயரும். நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காவே நம்மளுக்கு தெரியும். நம்ம கண்ணால நின்று பார்த்தோம்னா தெரியும். ஏதாவது ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம பார்த்துட்டு சுப்ஹானல்லாங்கிற நெத்தி என்ன செய்யும், புருவம் சுருங்கும். நம்மளுக்கு ரூ பிரியும் போது அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு நம்ம இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மாளிகையை காட்டுவானா. அப்போ வந்து அந்த மாளிகையை பார்த்துட்டு எனக்கா இவ்வளோ பெரிய அந்தஸ்து, சுப்ஹானல்லாஹ் அப்படின்ட்டு என்ன செய்வாங்களா நல்லவங்க. அந்த கூட்டத்துல எல்லாம் நம்மளை சேர்க்கட்டும் இன்ஷா அல்லாஹ். அந்த ஆச்சரியமா பார்ப்பாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்லும் போது முகம் பிரகாசமாயிரும், விரிஞ்சிரும் நம்மளுக்கு. அல்லாஹ் அக்பர்னு சொல்லும் போது நம்மளுடைய முகமே என்ன செய்யும், உயர்வா தெரியும். நம்ம ட்ரைனிங் இந்த மூணு இந்த க களிமாக்குள்ளேயே நம்ம வாழ்க்கை இருக்கு. அப்ப அந்த அந்த பிருவம் ரெண்டும் நெருங்கி இருக்குன்னா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதங்களை பார்த்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி இருக்கும். இப்ப ஆப்போசிட்ல உள்ளவங்கள்ட்ட என்ன காட்டினாலும் அது ஒரு வியப்பாவே இருக்காது. இப்ப நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமும் வியப்பா தெரியணும். அல்லாஹ்வுடைய அற்கொடை, இந்த வெயிலும் நம்மளுக்கு ஒரு அற்கொடை தான். அந்த வெயிலை பார்த்து பயங்கரமா வெயில் போடுது சொன்னோம்னா அற்கொடையாது. நல்ல வெயில் போடுதுன்னு சொல்லி பாருங்களேன், அந்த வெயில் நம்மளுக்கு ஒண்ணுமே பண்ணாது. பயங்கர வெயில் போடுதுன்னா எரியுது, எரியுமா? எரிஞ்சிச்சுன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? நல்லா தாங்கக்கூடிய தட்டு உள்ள தோளத்தனை நம்மளுக்கு தந்திருக்காங்க. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிறோம் நெத்தி சுருங்குறதுக்குள்ள விவரம். அடுத்தது காது மடல் மடிந்திருக்கும். நல்ல விஷயங்களை கேட்டு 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 காது மடல் மடிஞ்சிருக்கும். காது மடல்னு சொன்னா நம்ம கம்மல் போடுறோம் இல்லையா, இதைத்தான் காது மடல்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல கடிதத்தை மடல்னு தான் சொல்லுவாங்க. இப்ப நம்ம காது நம்ம கருவறையில முதல் முதல்ல உறுப்பு வேலை செய்யற உறுப்பு காது தான். தாயின் கருவறையில கேட்க ஆரம்பிச்ச காது நாளைக்கு மறுமை வரை கேட்கத்தான் செய்யும் காது. அப்ப அப்படிப்பட்ட அந்த செவி மடல் அல்லாத்துல செவி மடல் தான் இதுக்கு பேரு. நம்மளுக்கு அதெல்லாம் நான் பழைய பேச்சுக்கள்லாம் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? இப்ப உள்ள பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து நல்ல விஷயங்களை கேட்டு கேட்டு என்ன செய்யுமா, இது பின்பக்கமா மடிஞ்சிரும். பின்பக்கமா பின்னால மடியும், திருகாணி போடுற சைடு மடிஞ்சிரும். அது கெட்டவங்களுக்கும் அதே மாதிரி மடியும். அவங்க எதை கேட்டு? கெட்டதை கேட்டு. எல்லாம் நம்மளை பாதுகாக்கணும். அப்ப நம்ம காது மடல் மடிஞ்சிருக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது நெற்றியில் வேர்வை. இப்ப நம்மளுக்கு உழைப்புக்கு அடையாளமே நெற்றி தானே. நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் முதல்ல உலகத்துல விவசாயம் செஞ்சவங்க அவங்க தான். முதல் முதல்ல அடுப்பு மூட்டி சமையல் ஆரம்பிச்சவங்களும் அவங்க தான். இன்னைக்கு வரைக்கும் இல்லை, கியாமத்து நாள் வரைக்கும் பண்டா சமையல்காரர்கள் தான் இருக்காங்களே ஒழிய சமையற்காரிகளாக வீட்டில் நம்ம இதை சமைப்போம். மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது பேருக்கு சமைச்சு தெரியும். அதுக்கு மேலே வந்துட்டா என்ன செய்வோம்? ஆண்கள் தான் சமைக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஏன் ஆரம்பத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் முதல் முதல்ல உலகத்தில் உள்ள சமையற்காரரே அவங்க தான். இப்போ என்ன செஞ்சாங்க? வந்தாங்க, வேலை பார்த்தாங்க, சமையல்லாம் பண்ணாங்க இல்லையா? முதல் முதல்ல வெட்டி சுட்டாங்க இல்லையா? அதுக்குள்ள வேலையெல்லாம் பார்த்தாங்கல்ல. பார்த்து கீத்துட்டு என்ன செய்யறாங்க? அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் என்ன இது, எனக்கு இப்படி நெத்தியில தண்ணியா வருதே, என்ன வேர்வை தெரியல அவங்களுக்கு, அங்கேயே வேர்வை இல்லையே. அப்ப அல்லாஹ் சொன்னா, உங்களுக்கு நான் உங்களுடைய உழைப்புக்கு கொடுக்குற சன்மானம் தான் வேர்வைங்கிறது, அல்லாஹ் கொடுக்குற சன்மானம். இப்ப நம்மளுக்கு வேர்க்கிறதே இல்லையே. வேர்வைங்கிறது முதல்ல ஆரம்பிக்கிறது நெத்தியில தான் ஆரம்பிக்கும், அப்புறம் தான் உடலுக்கு வரும். ஆனா இப்ப நம்ம வேர்க்கவே விடுறது இல்லை. ஏசிக்குள்ள இருக்கோம், ஃபேனுக்குள்ள இருக்கோம், கொஞ்ச நேரம் கூட உடம்ப நம்ம வேர்க்க விடுறது இல்லை. ஆனா ரூது பிரியும் போது நெத்தியில வேர்வை நல்லவர்களுக்கு என்ன செய்யுமா? ஃபுல்லா வேர்வையா இருக்குமா. ஏன்னா உலகத்துல அவங்க மார்க்கத்துக்காக உழைச்சதுனால. ஏமா இந்த பக்கம் வாங்கலேன், ஏன் எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ஸ்கிரீனை கொஞ்சம் ஒதுக்குங்க. ஆ அல்ஹம்துலில்லாஹ், அதான் இந்த பக்கம் வாங்கலையா, அதுக்கு அப்படி இதா இருக்கேன்னா சரி, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த நெத்தி வேர்வை வேர்த்து வேர்த்திருக்கிறதுக்கு நல்லவர்களுக்கு இருக்கு, மற்றவங்களுக்கு காஞ்சு போயிருக்கும். அவங்களுக்கு என்ன உழைப்பும் உழைக்கல. உலகத்துல வந்து நம்ம உழைக்கிறதுன்னா எதை நினைச்சுக்கிறோம்? காசு பணம் சம்பாதிக்கிறோம், சமையல் பண்ணணும், படிக்கணும், இதுதான் உலகத்துல உள்ள உழைப்பு. இப்போ நம்ம இன்ஜினியருக்கெல்லாம் படிங்க, நல்லா படிச்சா தான் நல்லா சம்பளம் வாங்கலாம் அப்படின்னு தானே படிக்க வைக்கிறாங்க. அப்புறம் நம்ம வீட்டு ஆண்கள் என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவோம்? நல்லா சாப்பிடுங்க, அப்பதான் நல்லா சம்பாதிக்க முடியும். நல்லா சம்பாதிங்க, நல்லா சாப்பிட முடியும். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையே. இதுதானே நடத்துறோம். எதுக்கு சம்பாதிக்கிறோம்? நல்லா சம்பாதிக்கிறது சாப்பிட்றதுக்கு தானே. விதவிதமா சாப்பிட்றது, விதவிதமா உடுத்துறது. அதே நேரத்துல நம்ம என்ன செஞ்சிடறோம்? நல்லா சாப்பிட்டுட்டு எனக்கு சக்தி வரும், என்ன செய்யறோம்? சம்பாதிக்க தானே போறாங்க. அப்ப நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த வேர்வைங்கிறது நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்தவுடைய பெரிய நியமத்து. அவன் கொடுத்த, அவன் சொன்னான் இல்லையா, சன்மானம் சொன்னான் இல்லையா, அந்த சன்மானத்தை வாங்கக்கூடியவர்களாக இருக்கும். அடுத்தது அவங்களுக்கு என்ன செய்யும்? அவங்களுக்கு என்னன்னு இருக்கும்? வேர்வை வேர்வை இருக்காது, காஞ்சு இருக்கும். ஏழாவது கலிமாவை நாவில் மொழிந்து கொண்டே இருக்கும். சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற அந்த கலிமாவுடைய வார்த்தை நாவுல சொல்லும் போது பெரியோர்களுக்கெல்லாம் இனிச்சுச்சான். அதுல என்ன தேனா தடவி இருக்கும் இனிக்கிறது. அவங்களுடைய வாழ்க்கையில அந்த களிமா தான் அவங்களுக்கு வாழ்வாக இருந்திருக்கு. ஆனா நாம என்னைக்கு என்னைக்கு இன்னைக்கு நம்ம சுபுல இருந்து எத்தனை நேரம் களிமா சொல்லியிருக்கோம்?
எவ்வளோ சொல்லியிருப்போம் ஒரு உதாரணத்துக்கு? ஏன்னா நூறுக்கெல்லாம் போயிருக்க மாட்டோம் நம்ம. சரி, ஒரு ஐநூறு ஆயிரத்துக்கு சொல்லியிருப்போமா? சொல்லுங்க, சொல்லுங்கப்பா, முடிச்சிருவோம். இப்போ நான் அடுத்தது கொஞ்ச நேரம் பிரேக் விட்டு தான், ரொம்ப பேசிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கும் போர் அடிக்கும். நம்ம நேரடியாக இனிமேல் கிளாஸுக்கு போயிடுவோம். கிளாஸ் தான் இது. நீங்கள் உங்களுக்கு எப்படி எடுத்துக்கிறீங்களா, உங்களுக்கு முன்னுரையாக கொடுத்துட்டு நான் இன்ஷால்லா அதுக்குள்ளே போவோம். இதெல்லாம் தேவையா தேவையில்லையா? தேவை தானே? அதாவது உஷாரா சொல்லலையே. சரி, அப்போ அதனால உங்களுக்கு இப்போ கேட்குறேன், என்ன கேட்டேன்? களிமா இப்போ நம்ம எத்தனை தரம் சொல்லியிருக்கோம்? அப்போ இதுக்கே நம்ம இப்படி யோசிக்கிறோம் இல்லையா? கலிமாவுடைய வாழ்வு தானே நம்மளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த இதோட முடிச்சு நம்ம தொழுகைக்கு போவோம். இப்போ ஒரு கேள்வியோட உங்களை நிறுத்துறேன். தொழுதுட்டு வந்து எனக்கு அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா போதும், சரியா? இல்லை இப்போவே டக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா டக்குன்னு சொல்லிடுங்க. அடுத்த கேள்வியை வச்சுட்டு நாங்கள் போயிடுவோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் எத்தனை எழுத்துக்கள்? சரி, யோசிக்க, தொழுதுட்டு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி.